டபிள்யூஹெச்ஓல இருந்து அமெரிக்கா இனிமே வெளியேறும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு.
ஏய், ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
அடுத்து என்ன, யுனைடெட் நேஷன்ஸ்ல இருந்து வெளியில வர போறாங்களா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆயிருக்காங்க. இந்த டைம்ல யுனைடெட் நேஷன்ஸை பத்தி ஒரு சுவாரஸ்யமான மேட்டர் சொல்றேன். யுனைடெட் நேஷன்ஸ்ல எந்த ஒரு தேசத்துடைய தலைவரோ இல்ல அதோடைய ரெப்ரசன்டேட்டிவோ பேசுறதா இருந்தாலும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் டைம். அதுக்குள்ள அவங்க மேட்டரை வந்து பேசிடணும். ஆனா இது ஒரு ரூலா இருக்கே தவிர இது ஸ்ட்ரிக்டா வந்து அவங்க ஃபாலோ பண்றது கிடையாது. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருச்சுன்னா பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுடைய முன்னாடி ஒரு லைட்டுங்கிறது பிளிங்க் ஆகும். உங்களுக்கு டைம் ஆயிருச்சு, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படிங்கிறத அது சிம்பாலிக்காக காட்டும். ஆனால் ஃபிடல் காஸ்ட்ரோ, கடாஃபி மாதிரியான பல தலைவர்கள் வந்து யாரா என் பேச்சுக்கு தடை போடுறது அப்படின்னு சொல்லி அந்த லைட்டை இக்னோர் பண்ணிட்டு பேசியிருக்காங்க. நிறைய நேரத்துக்கு பேசியிருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் நிறைய நேரம் பேசியிருக்காங்க. ஆனால் யூஎன்ஓல பேசுனதுலேயே வேர்ல்ட் ரெக்கார்ட் படைச்சது யார் தெரியுமா? ஒரு இந்தியர். அவருடைய பெயர் வி கே கிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி அப்போ இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த திரு வி கே கிருஷ்ணன் எட்டு மணி நேரத்துக்கு யூஎன்ஓல பேசினார். காஷ்மீர் பிரச்சனைங்கிறது என்ன, அதுல இந்தியாவுடைய நிலைப்பாடு என்ன, இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு, பாகிஸ்தான் காஷ்மீர் பிரச்சனையை வச்சு எப்படியெல்லாம் அரசியல் செய்து நமக்கு துரோகம் செய்து அப்படிங்கிறத எல்லாம் தெல்ல தெளிவா புட்டு புட்டு வச்சு மனுஷன் பேசினார். பேசிக்கிட்டே இருக்கும்போது நடுவில் அவருக்கு மயக்கமே வந்துருச்சு. ஆனாலும் தம் கட்டிட்டு மறுபடியும் தன்னுடைய பேச்சை கண்டினியூ பண்ணியிருக்காரு. எட்டு மணி நேரம் பேசப்பட்ட அவருடைய உரையை பேப்பர்ல எழுத ஆரம்பிச்சானா நூத்தி அறுபது பக்கத்துக்கு வரும். அவ்வளவு டீட்டெயிலான ஸ்பீச் அது. அந்த பேச்சுக்கு அப்புறமா தான் காஷ்மீர் பிரச்சனையில இந்தியாவுடைய நிலைப்பாடுங்கிறது உலகம் முழுக்க பரவலா போய் சேர்ந்துச்சு, உலக தலைவர்களுடைய கவனத்தை ஈர்த்துச்சு. அதனால தான் the real hero of Kashmir அப்படின்னு அந்த டைம்ல இந்தியாவுடைய பிரஸ் எல்லாம் திரு வி கே கிருஷ்ணன் அவர்களை பாராட்டி தள்ளினாங்க. காஷ்மீர் பிரச்சனையை பற்றியும் அதில் இந்தியாவுடைய நிலைப்பாடை பற்றியும் உலகளாவிய அளவுக்கு கவன ஈர்ப்பை பெற்றுத்தந்த திரு வி கே கிருஷ்ணன் அவர்களுடைய ஐநா உரை நிகழ்ந்த தினம் இன்று.